அனைத்து உறவுகளுக்கும் வணக்கம். நாங்கள் இருக்கும் பகுதி செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் தாலுகா அத்திவாக்கம் என்கிற கிராமத்திலே நாங்கள் வசித்து வருகிறோம். நாம் உடைந்தோரை உருவாக்கும் அறக்கட்டளை சார்பாக பல நன்மைகளை இந்த தேசத்திற்கு, இந்த உலகத்திற்கு நாம் செய்து வருகிறோம். குறிப்பாக ஏழைகளுக்கு நாம் அநேக நன்மையான காரியங்களை உடைந்தோரை உருவாக்கும் அறக்கட்டளை சார்பாக செய்து வருகிறோம். திரு பாண்டியன் என்கிறவர் நோய்வாய்ப்பட்டு அவர் உடல்நிலை சரியில்லாத காரணத்தினால் அவர் கடந்த 2004ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 15ஆம் தேதி அவர் மரித்து போய்விட்டார். அவருடைய மனைவி தேவி, அவருக்கு இரண்டு ஆண் பிள்ளைகள் உண்டு. அவர்கள் மிகவும் கஷ்டமான சூழ்நிலையிலே அவர்கள் இருந்து கொண்டிருந்தார்கள். பார்க்கும்போது அவர்களுக்கு ஒரு நல்ல வீடு இல்லை. அவருடைய கணவனார் அவருக்கு நல்ல வீட்டை கட்டி கொடுக்கவில்லை. வீடு இல்லாதபடிக்கு மிகவும் கஷ்டமான சூழ்நிலையிலிருந்து அவர்களுக்கு நம்முடைய உடைந்தோரை உருவாக்கும் அறக்கட்டளை சார்பாக தற்போது வீடு கட்டி கொடுத்து கொண்டிருக்கிறோம். அந்த வீட்டிற்கு உதவி செய்த திரு டிக்சன் சார் அவர்களுக்கு மிக்க நன்றி. அவர்களோடு கூட உதவி செய்த ஒவ்வொரு நண்பர்களுக்கும் நாங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த வீடானது அதே பாண்டியன் இறந்த அதே தேதியில ஒரு வருடம் கழித்து 2025 ஆகஸ்ட் 15ஆம் தேதி அதை திறக்கவிருக்கிறோம். இதற்கு உதவியாயிருந்த திரு டேவிட் டிக்சன் ஐயா அவர்களுக்கு நன்றி. அவர்களுடைய நண்பர்கள் அனைவருக்கும் நாங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நீங்கள் இந்த உதவியை செய்யாவிட்டால் இந்த வீட்டை கட்டி முடித்திருக்க முடியாது. நிறைய உதவிகள் நீங்கள் செஞ்சிருக்கிறீங்க. உங்களுடைய எல்லா உதவிகளுக்காக நாங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். மக்களே, இப்படியாக உடைந்தோரை உருவாக்கும் அறக்கட்டளை அநேகருக்கு நன்மை செய்கிறது. தயவாக நீங்கள் உதவிக்கரத்தை நீட்டினால் அநேகருக்கு நாம் உதவி செய்ய முடியும். எங்களோடு கூட கை கோருங்கள். உடைந்தோரை உருவாக்கும் அறக்கட்டளைக்கு ஆதரவு கொடுங்கள். உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு தேவை. உங்களுடைய ஆதரவு இருந்தால் மிகப்பெரிய சாதனைகளை நாம் சாதித்து விடலாம். ஆதரவு கரத்தை நீட்டுமாறு உங்களை அன்பாய் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.